ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, சிரிப்புன்னு ஒரு விஷயம் இருக்கு, அழன்னு ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா,
நம்ம சிரிப்பு தான் ரொம்ப சந்தோஷம், என்னோட இன்பம். அழறத வந்து எனக்கு கஷ்டமான சூழ்நிலை கொடுக்கும், எனக்கு அது துன்பமான சூழ்நிலை, என்னை வந்து கம்ஃபர்டா வச்சுக்கான்னு சொல்லி அதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போறோம். ஆனா உண்மையாவே இங்க சிரிப்பு வந்து ரொம்ப முக்கியத்துவமானதா, அழ முக்கியத்துவமானதான்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயமா எனக்குள்ள ஒரு அனலைசேஷன் ஏற்படுது அப்படின்னா, அது நான் ஒரு அழைய நோக்கி போகும்போது அது எனக்குள்ள இன்னும் உண்மையான சிரிப்புக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த சிரிப்புக்குள்ள நான் எல்லாத்தையும் மறந்து இருக்கிற விஷயத்தையும் மறக்கிற மாதிரி இருக்கும். இதை பத்தி எக்ஸ்பிளைன் சொல்லுங்க.
கட்டாயம். இங்க சிரிப்பு அப்படின்றதுக்கும் அழன்றதுக்கும் ரெண்டு வேரியேஷன் இருக்குது. இப்போ ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரீசனாக ஒரு நார்மல் உலக லைஃப்ல சொன்னால் அழன்றது எங்களுக்கு வேண்டாங்க, சிரிப்பு மட்டும் தான் எங்களுக்கு வேணும்.
ஆமா,
சிரிப்பு தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது, அழன்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் அழன்றது ஆரோக்கியமான ஒரு விஷயம்,
அழங்கிறது ஆரோக்கியமான விஷயம், அன்பான விஷயம்.
ஆரோக்கியமான விஷயம், அன்பான விஷயம். சிரிப்புன்றதும் அந்த தன்மை கொண்டது தான். ஆனால் நம்ம சிரிக்கிற சிரிப்பு அல்ல அது,
உண்மைங்க.
புரியுதுங்களா? இப்போ நம்ம ஒரு ஒண்ணுமே ஒரு சின்ன சின்ன விஷயத்தை சிரிப்போம், அடுத்தவங்களை கேலி பண்ணா சிரிப்போம், அடுத்தவங்களை கிண்டல். நம்ம அதிகமாக நம்ம சிரிப்பு எதுக்கு பயன்படுத்துறோம்னா அடுத்தவங்களை கேலி பண்றதுக்கோசம், அடுத்தவங்களை கிண்டல் பண்றதுக்கோசம், வெறுப்பேற்றுறதுக்கோசம் நம்மளோட மகிழ்ச்சி வெளிப்படுது.
ஒருத்தவங்க துன்புறுத்தி சிரிக்கதான் பண்ண
ஆமா, மேக்சிமம் இங்க சிரிப்புனாலே அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் போயிட்டு இருக்குது. இப்படி கூட பண்ணலாம், ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணுவாரு, பண்ணும்போது பார்த்தா இவன் சிரிப்பான்.
கிரிட்டிசைஸ் பண்றது. ஆமா ஆமா
சிரிக்கும் போது அந்த கிரிட்டிசைஸ் பண்றவனுக்கு கொஞ்சம் இன்னும் ஆரோக்கியமா இன்னும் கொஞ்சம் இதாகி திருப்பி அவனை போய் தொல்லை பண்ணுவான்.
ஆமா
தொல்லை பண்ணும்போது இவன் சிரிப்பான். இப்ப இதான் அவன் சிரிக்கிறதுல டேய் அவர் சிரிக்காம டேய் பண்ணாதப்பா அப்படின்னா அது பேர் அழ. சும்மா சொன்னா பெரிய பண்ணாதப்பா, அது ஒரு மாதிரியா இருக்குது பாரு, பண்ணா அவர் ஃபீல் பண்றாருப்பா அப்படின்னு சொன்னா அது அழ.
ஆமா,
அப்படி பண்ணா அவன் பண்ண மாட்டான்.
நிச்சயமா.
சிம்பிள் சொல்றேன், அப்படி பண்ணா அவன் பண்ண மாட்டான். அவன் போய் ஒருத்தன் வெறுப்பேற்ற மாட்டான் ஒருத்தன் போய்.
ஏன்னா அது ஒருத்தருக்கு ரசிக்கல.
ஆமா, ஏன்னா அவன் ரசிக்கல, அவனுக்கு அந்த அந்த வெறுப்பேற்றுறதுக்கு இது பிடிக்காது.
ஆமா ஆமா,
சிரிக்கிறது பிடிக்கும், இது பிடிக்காது. அப்ப அவன் தான் சீன்றதை நிறுத்திடுவான். சீன்றதை நிறுத்திட்டான்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். அந்த துன்பத்துல ஒரு ஜீவராசி, ஒரு ஜீவன் ஃப்ரீ ஆயிடும்.
கண்டிப்பா.
ஆனா நீ சிரிக்கும் போது என்ன ஆயிடும், அந்த துன்பம் அந்த ஜீவராசி மீண்டும் மீண்டும் வந்துட்டே இருக்கும். நீ சிரிக்கிறதுனால சீன்றதுக்கு நீ சிரிக்கிறத பார்த்து அதுக்கு மகிழ்ச்சி, அதுவும் சிரிக்குது சீண்டின்னு. ஆனா சீண்டப்படுற பொருளுக்கு வலி வலி.
அதுக்கு ஒரு பெரிய வலி.
இப்ப நீங்களே பாருங்க, இப்ப சீண்டப்படுற பொருளுக்கு வலி, இந்த சீன்றதுக்கும் சீன்றதை பாக்குறதுக்கும் பாத்தீங்கன்னா சிரிப்பு. புரியுதுங்களா? இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேம் மாதிரி, இதுக்கு பேரு விளையாட்டு. இப்ப இந்த சீன்றவனும் சீண்டப்படுற பொருள் ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. இந்த விளையாட்டுல இருந்து வெளியே நின்று பாக்குற ஆடியன்ஸ், இந்த சீண்டப்படுறவனுக்கு ஃப்ரெண்டாகிறவங்க ஆடியன்ஸ், சிரிக்கிறவங்க எல்லாம் ஆடியன்ஸ்.
உண்மை.
புரியுதுங்களா? இப்ப இந்த சீண்டி நிற்கிறான் பாருங்க, சீண்டி நிற்கிறவன் அந்த கேமை நடத்துற மாதிரி, அந்த சீன்றதுல துன்பத்தை அனுபவிக்கிறவன் அந்த கேம்ல தோக்குற மாதிரி.
கண்டிப்பாங்க.
அவன் தோக்க தோக்க அதை ஜெயிக்கிற இவனுக்கு மகிழ்ச்சி, இதை பார்த்து அவங்களுக்கு மகிழ்ச்சி. இது விளையாட்டானா இது விளையாட்டு தான், உண்மைதானே? இந்த விளையாட்டுல பாருங்க மகிழ்ச்சி, இது மகிழ்ச்சியா?
ஆமா,
ஆனா இது மகிழ்ச்சியா தெரியுது, இது சிரிக்கிறீங்க நீங்க. அப்ப சிரிப்பு எது எப்படி பயன்படுத்துது பாருங்க நம்மள. ஆனா இதே போல அலையை அவ்வளவு சீக்கிரத்துல அப்படி பயன்படுத்த முடியாது.
கண்டிப்பாங்க.
அலையை நீ பயன்படுத்தணும்னா ஒரு சரியான சுச்சுவேஷன் தான் நீ அழ முடியாது, உண்மைதானே? சரியான ஒரு காரணம் எல்லாம் அழ முடியாது. ஒருத்தனை வெறுப்பேற்றுறதுக்கோசம் மேக்சிமம் அழ முடியாது. அது யாரு?
சிரிச்சு ஒருத்தர் வெறுப்பேற்றலாம், அழுது ஒருத்தர் வெறுப்பேற்றணுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதுக்கு ஆயிரம் ரொம்ப மெனக்கட்டணும், அப்பதான் அதை பண்ண முடியும்.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா சிரிப்புன்றது அப்படி கிடையாது. சும்மா நினைச்சா சிரிச்சிடலாம், ஆனா அழ அப்படி பண்ண முடியாது.
வித்தின் ஃபிராக்ஷன்.
அழைக்கு ஒரு சூழல் உருவாகணும், அப்பதான் அழ.
நிச்சயமா.
அந்த அழன்றது தான் சொன்னேன், அழன்றது அழகு, அழன்றது ஆரோக்கியம், அழன்றது அறிவு, அழன்றது அன்பு. உண்மைதானே? இப்ப நான் சொல்றதுக்குள்ள நீங்க பாருங்க, எல்லாத்தையும் நீங்க யோசனை பண்ணி பாருங்க, நான் சொல்றது அப்படியே தான் அர்த்தம்.
கண்டிப்பா. உண்மை, உண்மைங்க.
புரியுதுங்களா? அப்ப அந்த அழன்றது எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பாருங்க. அப்ப நம்ம அழைக்கு நம்ம ஏன் முக்கியத்துவம் நம்ம கொடுக்க மாட்டோம்? அழன்றது எதுக்கோசம் அழணும்? அந்த அழையை நம்ம ஏன் நம்ம வெறுக்கிறோம்?
ஒரு விஷயம் கூட சொல்லுவாங்கய்யா, அழும்போது நான் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டேன், எனக்கு உள்ள அது அப்படியே இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்க ஆமா உண்மையிலே இப்ப நீ அழுது கண்ணுல இருந்து நீர் வரும்போது அந்த நீரோட சேர்ந்து உள்ள இருக்கிற ஏற்கனவே இருக்கிற ஒரு அழுத்தமான நீர் வெளியேறும், ஃப்ரெஷ்ஷான நீர் உருவாகும். உருவாகும் போது கொஞ்சம் மூஞ்செல்லாம் கொஞ்சம் க்ளோவா மாறுது, ஒரு சில மாற்றங்கள் இதுக்கும் நடக்கும். அதான் சொல்றேன், நீ அழும் போது நிறைய மாற்றம் வரும்.
கண்டிப்பா.
ஆனா நம்ம எல்லாரும் சிரிக்கிறது சிறந்ததுன்னு மாதிரி, அது சிரிக்கிறது சிறந்தது கிடையாது. பிறரை சிந்திக்க வைக்கிறது, பிறரை அழையிலிருந்து நீக்கிறது, புரியுதுங்களா?
புரியுதுங்க.
அந்த மாதிரியான மகிழ்ச்சியை தான் அவங்க பண்ண சொன்னாங்க. முன்னாடி சொன்னதும் சரி, இப்போ சொல்றதும் சரி. ஆனா ஆமா, இதை மீன் பண்ணி தான் அவங்க சொன்னது.
இத மீன் பண்றது.
ஆனா நம்ம வந்து அப்படி இல்லாம ஒரு காமெடியை பார்த்து சிரிக்கிறது, அடுத்தவங்களை வெறுப்பேத்துறதை பார்த்து அடுத்தவங்களை வெறுப்பேற்றி சிரிக்கிறது, புரியுதுங்களா?
ம்.
தேவையில்லாததுக்கு சிரிக்கிறது, நம்ம அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ நம்மளோட சிரிப்பு எப்படி இருக்குன்னா இந்த அளவுல தான் இருக்குது.
உண்மை.
இப்ப இந்த சிரிப்புனால நம்ம வச்சு நம்ம ஒண்ணுமே இந்த சிரிப்புனால நம்ம சிந்தனைகள் சிதறப்படுது, சிந்திக்கிற தன்மை நம்ம இழக்கணும்.
அர்த்தமற்றது.
இந்த சிரிப்பு இப்ப நடக்கிறதா தான். இப்ப நம்ம ஒரு செல்லத்து மாதிரி ரீல்ஸ் போடுவாங்க, ஒரு கமெண்டா ஒருத்தர் பேசுவார், அதெல்லாம் பார்த்து நம்ம சிரிப்போம், காமெடியை பார்த்து சிரிப்போம். நீங்க காமெடின்னு எடுத்துங்களேன், காமெடி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வெறுப்பேத்துற மாதிரி இருக்கும் அந்த காமெடி, ஒருத்தர் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம எல்லாம் சிரிக்கிறோம், உண்மையா இல்லையா?
உண்மைங்க.
அந்த சிரிப்புல உனக்கு எப்படி ஆரோக்கியத்தை கொடுக்கும், இல்ல அது எப்படி அறிவை கொடுக்கும், இல்ல எப்படி உனக்கு சிந்தனை பண்ண வைக்கும், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன்.
இல்ல, நிச்சயமா.
அப்ப அந்த சிரிப்பு நம்மளுக்கு தேவையானா தேவையில்லை. நம்ம ஏன் சிரிக்கிறோம்? இதுவும் பழக்கமாயி போச்சு, உண்மைதானே? இதுவும் பழக்கமாயி போச்சு.
பழக்கத்தின் காரணமா செய்யறோம்.
இப்ப நம்ம சிரிக்க கூடாதுன்னு நம்மளுக்கு தெரியல. சிந்திக்கிற இடத்துல நீ தேவையில்லாததுக்கு ஒண்ணுமில்லாததுக்கு சிரிச்சு அந்த சிந்திக்கிற அந்த அந்த நேரத்தை அந்த டைமை வேஸ்ட் பண்ணிடுற. அப்போ உன் சிந்தனை உன்னை விட்டு சிதறி போகுது. அப்ப சிதறி போனா அந்த நேரமே வீணா போகுது, நீ தேவையில்லாததுக்கு சிரிச்சதுனால.
ம்.
ஆனா இதுவே நீ அழும் போது, புரியுதுங்களா, உன்னை சிந்திக்கும் போதும் எப்படி இருக்கும் பாருங்க, அந்த நேரம் யூஸ்ஃபுல் ஆகும், அந்த நேரம் பயன்பாடு சரியான பயன்பாட்டுக்குள்ள இருக்கும்.
நிச்சயமாங்க.
அப்போ நம்ம சிரிக்கிறோம் ரொம்ப யோசிக்கணும். அடுத்து நீ பெருசா யோசிக்க தேவையில்ல. நீ உண்மையில பாருங்க, அழுத்து நீ யோசிக்காம எந்த இடத்துல நீ அழுதாலும் அந்த அழ வந்து பெரிய ரெப்ரசன்ட் தான் உனக்கு கொடுக்கும்.
கண்டிப்பா.
உன்னை பெரிய ஒரு சரியான பர்சன் தான் உன்னை அதை நிரூபிக்கும். ஆனா நீ சிரிக்கிறத வந்து ரத்த தவிர தேவையில்லாத சிரிச்சுட்டானா உன்னை ரொம்ப காம்ப்ளிகேட் கூட்டு போயிடும்.
உண்மை, உண்மைங்க.
ஆமா, அது ரொம்ப அந்த சிரிப்பு வந்து நிறைய பேர் ரொம்ப வெறுப்பேற்றும்.
சூழலுக்கு ஏத்த மாதிரி செயல்படுது.
ஆனா அழ வந்து அப்படி பண்ணவே பண்ணாது.
கண்டிப்பா.
ஏன்னா அழ வந்து இங்க எல்லாருக்குமே பிடிக்காது ஒரு விஷயம். அழ வந்து ரொம்ப கஷ்டங்க. அழைய பார்த்தா எல்லாரும் பயப்படுவான், எல்லாரும் விலகி போறான்.
ஆமா.
அதான் சொன்னேன், அழன்றது அன்புடா, அழன்றது அறிவு, அழன்றது ஆற்றல், அழன்றது அழகு.
புரியுதுங்களா? இப்ப நீ இதெல்லாம் விட்டு விலகி போறதுனால தான் உன்கிட்ட அறிவும் ஒரு பெரிய அன்பும் ஒரு பெரிய மாற்றமும் வராதுக்கு போனது காரணம் இதுதான். அழத்தை பார்த்து நம்ம விலகி போறதுனாலதான் அழைய நம்ம வந்து ஒதுக்கி வச்சிட்டோம்.
இன்னும் ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ல போகணும்.
ஆமா, இப்ப ரீசனா பாருங்க, நம்ம கண்ணு இருக்குது, நம்ம கண்ணை ரீசனா பார்த்தா நம்ம அழணும். அழும் போது கண்ணுல இருந்து நீர் வரும்போது உள்ளுக்குள்ள ஃப்ரெஷ்னஸ் உருவாகும். அந்த நீர் வரும்போது உடல்ல இருக்கிற ஒரு ஒரு செல்ஸுக்குமே இந்த சிரிக்கிறதுக்கு போறத சிந்தனையை விட அழறதுக்கு போகும்போது நம்ம உடம்புக்குள்ள நிறைய மாற்றங்கள் நடக்கும்.
நிச்சயமா.
பிறர் வழிய உன் வழியா சிந்திக்கும் போது மட்டும்தான் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இதை நீங்க வள்ளலார்னு சொல்ற அந்த ஞானி எவ்வளவு பெரிய விஷயமா சொன்னார்னா, பிறர் வழிய உன் வழியா என்றது ஒன்னே சாதனமா கொள்கை, வேற சாதனமே வேணாரு. காரணம் என்ன? அந்த வழியை உன் வழியா எண்ணும் போது உனக்குள்ள ஒரு கண்ணீர் வரும். அந்த கண்ணீர் உன்னை ஒரு பெரிய அறிவுக்குள்ள கொண்டு போகும், ஒரு பெரிய அனுபவத்துக்குள்ள கொண்டு போகும், ஒரு பெரிய விழிப்புக்குள்ள கொண்டு போகும். புரியுதுங்களா? நீ யாருன்ற ஒரு பெரிய புரிதலையே அந்த கண்ணீர் உருவாக்கும். உண்மைதானே? இப்ப அந்த கண்ணீர்ன்றது பாருங்க, அந்த நீர், இப்ப நீர்ல தான் உயிர் உருவாகும்.
உண்மைதாங்க.
அப்ப அந்த நீர்ல தான் உயிர் உருவாகிற ஒரு நீர்ல தான் அதோட அந்த உருவாக்கத்துல இருந்து தான் முடிவும் கிடைக்கும். எது ஆரம்பம் தோற்றுவிக்குதோ அதுல இருந்து முடிவும் பிறக்கும். அப்ப அந்த முடிவு பிறக்கணும், அதுக்கு ஏற்படுறது தான் அழ.
அந்த முடிவுக்கான பயன்.
அப்ப அந்த முடிவுக்கான தன்மை நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப நம்மளால ஐயா எனக்கு எப்பவுமே நான் அப்படியே ஆரோக்கியமா இருக்குங்க, எப்பவுமே நான் அறிவா இருக்குங்க, நான் இறக்கவே கூடாதியா, எனக்கு நோயே வரக்கூடாது, எனக்கு முதுமை வரக்கூடாதியா, எனக்கு மரணம் சொல்றேன்ல.
கண்டிப்பா.
இப்ப இது நினைக்கிறோம்னா எப்படி நீ உருவான, எப்படி இதை தோற்று வச்ச, எப்படி நீ வந்த? நீ வரும்போது அழுதுதானே வந்த, சிரிச்சு நான் வந்த.
ஆமாங்க. இல்ல.
அப்ப அந்த அழன்றது நீ வெளியே வர, இப்ப அந்த அழுதுனே வந்தல, பழம்போது ஒரு கண்ணீர் வந்ததா? சரி, உன் பிறப்பும் நீர்ல இருந்து உருவானது, நீ பிறக்கும் போது நீரே உன் உடம்புல இருந்து வெளியே வருது.
ஆமா.
அப்ப அந்த நீருன்ற தன்மை உன்னோட இருக்குது. அப்ப அந்த நீருன்றதை நீ வெளிப்படுத்தும் போது மட்டும்தான் நீ யாருன்றதை புரிதலை புரிஞ்சுக்க முடியும். புரியுதா? இப்ப அந்த நீரை நீ வெளிப்படுத்தும் போது தான் நீ யாருன்றதை புரிஞ்சுக்க முடியும். இப்ப நீங்களே சொல்ல, ஒரு துன்பமான இடத்துல போயிட்டு நம்ம ஏதோ ஒரு ஒரு மரணமோ இல்லை விபத்து அங்க போய் பாருங்க, எல்லாரும் அழுவாங்க.
ஆமா.
அதை பார்த்த உடனே அதான் சொன்ன, அந்த அந்த அழ வரும்போது எவ்வளவு ஒரு குணங்கள், இவன் சரியில்லை, இவன் சரியானவன், இவன் கெட்டவன், எப்படி இப்படிலாம் பேசுறாங்க, எதுவுமே பேச மாட்டான். அந்த இடத்துல எதுவுமே பேச மாட்டான்.
அந்த எந்த குறையும் இருக்காது.
அவனை பிடிக்காதவன் பிடிச்சவன் எல்லாத்தையும் எல்லாரும் பேசுவான், எல்லாத்தையும் எல்லாரும் அன்பை வெளிக்காட்டுவான். எல்லாரும் எப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா, எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் அவனால வலி தாங்க முடியாதுல்ல சொல்லுவான். எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் அவன் வலியில துடிச்சான்னு வச்சுங்களேன், இங்க யாருனாலும் தாங்க முடியாது, எல்லாரும் அழ ஆரம்பிச்சிருவான்.
ஆமா, நிச்சயமா.
அவனுக்கு பிடிச்சவனும் அழுவான், அவனுக்கு பிடிக்காதவனும் அழுவான், எல்லாரும் அழுவான்.
புடிக்காதவங்களும் அழுவாங்க. ஆமா.
அப்ப அந்த அழ வந்து எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கும், ஒருமை குணத்தை உருவாக்கும், ஒரு பெரிய ஒற்றுமை உங்ககிட்ட இருக்குதுன்னு புரிய வைக்கும்.
உண்மைங்க.
ஏன்னா அவன் அழுவான், அதை பார்த்து நம்மளால தாங்க முடியாது.
தாங்க முடியாது. உண்மை.
நீ பிடிச்சவனும் அழுவான், பிடிக்காதவனும் அழுவான், எவ்வளவு முடியாதவனும் அவனை பார்த்து அழ ஆரம்பிச்சிருவான்.
புடிக்காதவன் அழுவான்.
ஏன்னா அழ என்பது பொதுவான ஒரு பொருள், ரொம்ப இயல்பான ஒரு பொருள், அது அறிவான பொருள், அதுதான் இதை உருவாக்கத்துக்கான பொருள். அது எல்லாருக்கிட்டையும் கண்ணுல இருந்து வர நீரா இருக்குது. அது நம்மளுக்கு கிட்ட அழன்ற ஒரு குணமா இருக்குது. அழன்றது பெரிய அழகான ஒரு விஷயம். அழன்றது அறிவை கொடுக்கக்கூடிய விஷயம், அழன்றது அன்பை கொடுக்கக்கூடிய விஷயம், அழன்றது ஒருமையை கொடுக்கக்கூடிய விஷயம், எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய விஷயம். ஆனா சிரிப்புன்றதை நீங்க சிந்திக்கணும். சிரிப்பை நம்ம எங்க யூஸ் பண்றோம்?
கண்டிப்பா.
ஏன்னா சிரிப்பு வந்து கட்டணத்துல தான் யூஸ் பண்றோம்.
சிரிக்க கூடாது கிடையாது, எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண முடியாது.
எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ண முடியாது.
ஆனா அதுவே நீ இந்த அழன்ற ஒரு விஷயம், பிறர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, பிறருக்கு எதனா ஒன்னா ஃபீல் பண்றது, பிறர் வழியை நீ சிந்திக்கிறது, இதுதான் இருக்கிற மிகப்பெரிய சிரிப்பு. இந்த சிரிப்போட ஒரு ரிட்டோ தான் உங்க பத்திர அழ நினைச்சுக்கிட்டீங்க. ஆனா அழ இல்லை, இதுதான் ஆரோக்கியமான சிரிப்பு.
ஆரோக்கியமான சிரிப்பு.
ஆமா, அறிவான சிரிப்பு, ரொம்ப அன்பான சிரிப்பு, அனைவருக்கும் பிடிச்சதான சிரிப்பு.
ஆமா.
இப்ப ஏன் சொல்றேன், அந்த இடத்துல ஏதோ ஒரு நிகழ்வு நடக்கும்போது ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு போறேன், எல்லாரும் அப்படி ஒண்ணு பார்த்து அப்படியே அந்த அந்த இடமே ஒரு மாற்றத்துக்குள்ளாயிடும்.
கண்டிப்பா. நிச்சயமா.
ஆனா நீங்க சிரிக்கும் போது அந்த மாற்றம் வந்து அவ்வளவு பெருசா இருக்கும். நான் அந்த சிரிப்பு நிறைய இடத்துல நான் சிரிப்பை நான் பார்த்துருக்கேன். அந்த சிரிப்பெல்லாம் ஒரு ஆடம்பரத்துக்கோசமோ, ஒரு அழகுக்கோசமோ, ஒருத்தரை வெறுப்பத்துக்கோசமோ, ஒரு பெருசா இல்லாததான் சிரிப்பு நான் பார்த்துருக்கிறது வரைக்கும். ஆனா அழன்றது அப்படி கிடையாது. எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கும், எல்லாரையும் ஒரு விஷயத்தை சிந்திக்க வைக்கும், எல்லாரையும் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க வைக்கும். அழ வரும்போது அவங்களுக்குள்ள ஏற்படுற ஒருமை குணத்தை பார்க்க முடியும் நம்மளால. அன்னைக்குதான் நம்ம எல்லாரும் ஹியூமன். இப்பதான் ஒரு குழந்தை அழுதுன்னா நம்மளுக்குள்ள அப்படியே ஒரு பெரிய என்னடா அப்படின்ற ஒரு எண்ணம் தோணும்.
நிச்சயமா.
ஆனா சிரிக்கும் போது அவன் ஜாலியா சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பான். ஆனா அழும் போது அவனால போக முடியாது.
ஆமா. தாங்க முடியாது.
ஏன், எதுக்காக, அதுக்கு அவன் சொல்யூஷன் நான் கொடுக்க முடியுமா அப்படின்ற எண்ணம் தோணும் இவங்ககிட்ட.
நிச்சயமா.
ஏன்னா அழன்றத சொன்ன பாத்தீங்கன்னா, அழன்றது ஒரு வலிக்கான தீர்வு வேணும்னு கேக்குதுன்னு அர்த்தம். சிரிப்புன்றது உன்னை ஜாலி சந்தோஷம், எதுவுமே தெரியாத ஒரு மாயன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதை தான் மகிழ்ச்சின்னு சொல்றீங்க. அந்த மகிழ்ச்சின்ற ஒரு தன்மை உன்னை மறைக்க வச்சு உன்னை அறிவை வெளிப்படுத்தாத ஒரு சூழலை அது உருவாக்குது. ஆனா அதுவே அதே சிரிப்பை பிறரை சரிப்படுத்தி, பிறருக்கு மகிழ்ச்சி கொடுத்து, பிறர் ஆரோக்கியமாக்கி, பிறர் வழியை உன் வழியா எண்ணும் போது அந்த மூஞ்சில இருந்து ஒரு சந்தோஷம் வரும். யார் சிரிப்பாங்க பாத்தீங்கன்னா, சொல்றேன், இந்த மாதிரியான ஒரு செயலை செய்யும் போது, முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் போது, ஒருத்தவங்க எதனா நம்ம கொடுக்கும் போது, ஒருத்தர் ரொம்ப கஷ்டமா நம்ம கைப்பிடிச்சு தூக்கும் போது, ஒரு ஜீவராசிக்கு நம்ம இப்ப நாய்க்கு உணவு அது வாழ ஆட்டும், அது சிரிப்பு. அது புரியுதுங்களா?
ஆமா, கண்டிப்பா.
ஏதோ எந்த ஜீவராசி குத்து போறோம் அப்படியே எதிரெதிர் குதிக்கும், அதுதான் மகிழ்ச்சி. இப்ப அதோட சிரிப்பு வந்து அது உடல் அமைப்பு, உடல் அசைவுல காட்டும். அந்த மகிழ்ச்சி அதை பண்ண உடனே அப்போ உங்களுக்கு ஒரு சிரிப்பு வரும்ப்பா, இவ்வளவு அந்த சிரிப்பு வரணும் நம்ம கிட்ட.
நிச்சயமாங்க.
சிரிப்பு இந்த மாதிரியான சிரிப்பு நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். இந்த சிரிப்பு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தும்.
கண்டிப்பா.
சிரிக்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா அந்த சிரிக்கிறதுக்கான முதல் அடிப்படையை நீ அதோட வழியை பார்த்து உனக்குள்ள வர கண்ணீர் வெளிப்பாட்டா அதுக்கு எதனா செய்யலாம், எதனா பண்ணலாம், நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நம்ம போயிட்டு நம்ம அதுக்கு எதனா கொடுக்கும் போது, ஒரு மனிதனா இருக்கோ, ஜீவராசிக்கோ, ஒரு மரம் செடி எதுக்கோ நம்ம செய்யும் போது அதோட ஒரு வெளிப்பாடு தெரியும். அப்ப அதுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சின்னு அதுல ஏற்படுற சிரிப்பை பார்த்து நீ சிரிக்கிற பார், அப்போ அந்த சிரிப்பு உன்னை பெரிய சிந்தனைக்குள்ள கொண்டு போகும், இன்னும் ஒரு பெரிய சந்தோஷம் சொல்ல. ஆனா அதுக்கு ஆரம்பம் அந்த முதல்ல அதை பார்த்து உனக்குள்ள ஏற்பட்ட ஒரு கண்ணீரின் வெளிப்பாடு தான். நம்ம சிரிக்கிற சிரிப்பு இந்த அளவுல இருக்குதான் நம்ம யோசனை பண்ணணும். அப்படி சிரிச்சா நம்மளுக்கு ஆரோக்கியமும் அதிகமாகும், அறிவும் அதிகமாகும். ஆனா அழன்றது எப்பவுமே ஆரோக்கியத்தையும் பெரிய அறிவும் பெரிய அனுபவத்தையும் 100% கொடுக்கும்.
கண்டிப்பா.
இதை நம்ம எல்லாம் சரியா புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம சிரிக்கிற, நம்ம எது எதுக்கெல்லாம் சிரிக்கிறோம் நம்ம பெருசா சிந்திச்சு பார்த்தா நம்ம கரெக்டா சிரிக்கிற அளவுக்கு ஒரு சூழலை உண்டாக்கினா நம்மளுக்குள்ள ஒரு பெரிய அறிவும் பெரிய அனுபவம் கட்டாயம் வரும். அழன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயன்றதை நம்ம புரிஞ்சுக்கும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா எங்க வலி அவ்வளவு நிறைஞ்சிருக்குது. அந்த வலியை நீங்கணும்னா நமக்குள்ள அழ புறப்படணும். அழ புறப்பட்டா நமக்குள்ள அறிவும் பெரிய அனுபவம் வரும். வந்து அந்த வலிக்கு நம்ம சொல்யூஷன் சொல்லும் போது, அந்த சொல்யூஷனை பண்ணும் போது அதுல இருந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அந்த சிரிப்பு நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியமானவும் பெரிய ஒரு கருணையானவும் நம்மளே அனைத்துமா இருக்கின்ற ஒரு அறிவும் நம்மளுக்கு 100% கொடுக்கும். அப்போ நம்ம ரொம்ப சிந்திக்கணும். சிரிக்கும் போது நம்ம எப்படி சிரிக்கணுன்றதை கரெக்டாக யோசனை பண்ணணும். ஆனால் அழன்றது அறிவையும் உனக்கு அனுபவத்தையும் உனக்கு சிந்தனையும் உன் அழகாகவும் நீ யாருன்ற பெரிய புரிதலையும் வர வைக்கக்கூடிய சூழலை இந்த அழன்ற ஒரு விஷயம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதை 100% எல்லாரும் புரிஞ்சு இதை கொஞ்சம் யோசனை பண்ணி கேட்டு பாருங்க.
நிச்சயமா.
இன்னும் நல்லா சூப்பரா இருக்கும். இதை நீங்க செயலாக்கத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா அலையோட பெரிய ஒரு மகத்துவமும் பெரிய மதிப்பும் நம்ம எல்லாருக்கும் புரியும். ஏன்னா அழன்றது பிறருக்கோசம் நம்ம அழும்போது நம்மளோட அறிவும் அனுபவமும் ரொம்ப பிக்கஸ்டா இருக்கும்ன்றதை நம்ம 100% புரியும். ஏன்னா அதுக்கு கருணை சாதனம் சொன்னது காரணமே கருணையிலிருந்து வர நீர்ல இந்த உலகத்தில் நடக்கிற அனைத்து விதமான துன்பத்துக்கும் சொல்யூஷன் கொடுக்க முடியும். அதனால்தான் பிறர் வழியை நம் வழியை என்பதே சாதனமா கொள்க. மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க அழைய பத்தி. ரொம்ப நன்றிங்க.